ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிருந்தேன். அதை தான் நான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஓடிட்டுருக்கட்டும். ஆனால் நம்ம பேச போகிற டாபிக் வந்து நம்ம உறவுகள் எல்லாருக்கும் முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணலான் தான் இந்த வீடியோ. பொதுவாகவே நம்ம எதுக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னா, நானுமே அப்படி தான். இப்போது வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம யூடியூப்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். நம்மளும் சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். வெளியில் பார்க்குறவங்க வேணால் அவங்களுக்கு தெரியாது, நீ என்ன யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நல்லா சம்பாதிக்கிற அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் நம்மள மாதிரி சின்ன சின்ன யூடியூபருக்கு தான் அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு தெரியும். நானுமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த நாலாயிரம் வாட்ச் அவரை வந்து ஃபுல் பண்ணவே முடியல. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே தெரியும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் அவர் வரணும். நாலாயிரம் வாட்ச் அவர் வர்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த நாலாயிரம் வாட்ச் அவர் வரலன்னா ஃபஸ்ட்டு எடுத்த வாட்ச் அவர்லாம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். எனக்கு அப்படி தான் தினமுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அதே மாதிரி மனசு வந்து இலகுவாக இருக்கிறவங்க, நம்ம எது சொன்னாலுமே கொஞ்சம் நான் டவுன் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த யூடியூப் வந்து செட்டே ஆகாது. ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து நல்லா எடிட் பண்ணி சூப்பர் வீடியோ ஒன்று போடுவோம். ஆனால் அதுக்கு வந்து வியூஸ் வரவே வராது. அப்போ வந்து நம்ம ரொம்பவே டவுன் ஆகிட்டோன்னா அடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கும். நம்மளுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் டவுன் ஆகாமல் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். நாலாயிரம் வாட்ச் அவர் வந்துடுச்சு, அப்போ நம்மளுக்கு பைசா வந்துருமா அப்படின்னா அதுவுமே கிடையாது. யூடியூப் வந்து அடுத்தடுத்து டார்கெட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நம்ம வந்து மனசு தளராமல், யார் என்ன சொன்னாலும் நம்ம டவுன் ஆகாமல், இன்றைக்கி ஜெயிக்கலைனாலும் நம்ம நாளைக்கு ஜெயிப்போம் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம ஓடி ஓடிக்கிட்டே இருக்கலாம். நம்ம டெய்லி டெய்லி ஒரு வீடியோ போடுவோம். அதில் ஏதாவது ஒரு வீடியோ ரீச் ஆகும். நமக்கான ஒரு நாள் வரும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.